வணக்கம். பெண்கள்கிட்ட ஒரு அற்புதமான சக்தி இருக்குது. அதுதான் அவங்களால இன்னொரு உயிரை உருவாக்க முடியும். ஆனால் இந்த சக்தியை கொடுத்ததுக்கு அந்த உடம்புல சில கஷ்டங்களும் ஏற்படுது. மாதம் மாதம் அவங்களுக்கு உடல் நிலையில் நிறைய உபாதைகள் இருக்கின்றன. அதுவும் இந்த காலத்தில் வந்து ஒரு ஒம்பது வயசுலேருந்து கூட அந்த மென்ஸ்ட்ரல் பீரியட் ஸ்டார்ட் ஆகிடுறது. அப்புறம் ஐம்பது வயசுக்கு மேலே மெனோபாஸ் வரும்பொழுது தான் அது நிற்கிது. மாதம் மாதம் இந்த கஷ்டம் வருதே, இதை வந்து எப்படியாவது தீர்க்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வழி இருக்கா அப்படின்னு யோசித்தோம்னா இருக்குது. முத்திரைகளில் நிறைய முத்திரை இருக்குது. ஒரு ஏழு எட்டு முத்திரை நம்ம இதில் பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி முதல் முறை வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். என் பேர் சந்திரபானு. ஒரு நான் ஒரு லைஃப் கோச்சு. நிறைய ஹீலிங் மொடாலிட்டிஸ் கற்றுன்ருக்கேன். அதனால் நான் இப்போ வந்து முத்திரை தெரப்பிஸ் கொடுத்துட்டுருக்கேன் வீடியோஸில். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி முத்திரைகள்னால் என்னன்னு பார்க்கலாம். முத்திரைகள் வந்து உடம்பாலையும் செய்யலாம், மனசாலையும் செய்யலாம், கை விரல்களாலையும் செய்யலாம். கை விரல்களால் செய்கிற முத்திரை பேர் வந்து ஹஸ்த முத்திரை. இந்த முத்திரைகள் எதன் எப்படி கைவிரல்கள் எப்படி பண்ணுறோம்னா, உலகமே பஞ்சபூதங்களால் ஆனது, நம்ம உடம்பும் பஞ்சபூதங்களால் ஆனது. என்னென்னு பார்க்கலாமா? ஆகாயம், வாயு, நெருப்பு, நிலம், நீர். நம்ம உடம்புலேயும் அந்த பஞ்சபூதம் இருக்குது. இந்த ஐந்து விரல்களும் பஞ்சபூதங்களை மாத்திரம் கண்ட்ரோல் பண்ணுறதில்ல, அவ வந்து கட்டுப்படுத்துறது வந்து நம்ம உணர்வு உறுப்புகளையும். கண்களை வந்து கட்டை விரல், இது சுவா முகர்றது, சென்ஸ் ஆஃப் ஸ்மெல் மூக்கு, இது காது கேட்கறது, பேலன்ஸு எல்லாம் இதுக்கு தான். இது டேஸ்ட்டு, இது வந்து ஸ்கின். ஐந்து விரல்களும் ஐந்து சாரி கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போ நம்ம எப்படி முத்திரைகள் செய்யும் பொழுது நேராக உட்காந்து செய்யணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும். வெறும் வயிற்றுல செஞ்சால் நல்லது. ஈவன் ஒரு கையில் செஞ்சால் கூட அது பலன் கிடைக்கும். Sorry, have to drink water. Sorry sorry. இந்த அடிப்படை இது பார்த்துட்டோம். ஏதாவது ஒரு மூலகத்தை அதிகப்படுத்துனோம்னா அதை கட்டை விரலோட நுனியால் தொடணும். இது பேர் ஞான முத்திரை. இதை வந்து வாயு அதிகப்படுத்துது. இதன் மூலமாக வந்து மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம்லாம் அதிகமாகிறதால ஞாபக சக்தி, இப்போ கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் அதிகமாகுது. ஞாபக சக்தி அதாவது எதையும் வந்து புத்தியை கவன சிதறமில்லை இல்லாமல் எதையும் ஒரு கூர்ந்து பார்க்க வேண்டிய தகுதி இது கொடுக்குது. இதே குறைக்கிறதா இருந்தால் வாயு முத்திரை.
இந்த வாயு முத்திரை வந்து உடம்புல இருக்க பெயினை ரிலீவ் பண்ணுது. இதுக்காக ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். இப்போ நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண போகிறதோ நம்ம பார்க்க போகிறதோ வந்து பீரியட்ஸில் எந்தெந்த முத்திரை ஹெல்ப் பண்ண உதவுது நம்மளுக்குன்னு ஒரு ஏழு முத்திரை இருக்குது. சீக்கிரமாக பார்க்கலாம். எல்லா முத்திரைகளுக்கும் பல விதமான பலன்களும் இருக்குது. அதெல்லாம் தனித்தனியாகவே நம்ம பார்த்துருக்கோம். அதை பற்றி நான் இப்போ பேசலை. நாம் பார்க்க வேண்டியது என்ன முத்திரை, பேர் என்ன, அதை எப்படி செய்யணும். இதை செஞ்சால் கட்டாயம் பீரியட் நேரத்தில் நம்மளுக்கு ரிலீஃப் கிடைக்கும். முதல் முத்திரை நம்ம பார்க்குறது வந்து யோனி முத்திரை. இதை வந்து இப்படி வைக்கணும். புரியுதா? கட்டை விரல் இணைஞ்சிருக்கு, ஆட்காட்டு விரல் இணைஞ்சிருக்கு, மற்ற விரல்கள்லாம் மடிஞ்சு இப்படி இருக்குது. இதை வந்து நம்ம எங்கே வைக்கணும்? நாபிக்கு கீழே சேக்ரல் சக்கரான் இருக்குது, ரெண்டாவது சக்கரா. அந்த சக்கரா கிட்ட வச்சுட்டு முதல்ல ஆழ்ந்த நிலை மூச்சு, அதுக்கு பிறகு சாதாரண மூச்சு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். அடுத்த முத்திரை பேர் வந்து மாசிக்கி முத்திரை. மாசிக்கி இது வரைக்கும் பார்த்ததில்லை இந்த முத்திரை. இதுவாது யோனி முத்திரையெல்லாம் முன்னாடி பார்த்துருக்கோம். மாசிக்கி முத்திரை ஒரு ஒரு கையிலையும் ஒரு ஒரு மாதிரி செய்யணும். வலது கையில் வந்து அந்த மோதிர விரலை மடித்து இந்த கட்டை விரல் வந்து அந்த நகத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். இது ஆக்சுவலாக நில மூலகத்தை குறைக்குது. இடது கையில் வந்து அந்த சுண்டு விரலையும் ஆட்க கட்டை விரலையும் சேர்க்கும் பொழுது இது நீர் மூலகத்தை அதிகப்படுத்துகிற முத்திரை தான். ஆனால் இதை காம்பினேஷனில் செய்யும்போது it is உதவுது நம்மளுக்கு. அந்த பீரியட் கிராம்ப்ஸு இது எதுக்காக இது செய்கிறோன்னா பீரியட் சமயத்தில் வர கிராம்ஸுக்கு இது முகம் மிக உதவும். அப்படியே திடீர்னு சுருட்டி பிடிச்சி இழுத்துக்கும் அடி வயிற்றுல. அந்த மாதிரி கிராம்ப்ஸுக்காக தான். மற்றபடி பீரியட் அதிகமாக வர வராமல் போகிறதுக்காக ஜலோதர் நாசக் தான் பண்ணுவோம். இதை கடைசியாக சொல்கிறேன். ஆனால் இது கிராம்ஸுக்கு வந்து நீர் நம்மளுக்கு அதிகமாகணும். அதனால தான் இந்த கையில் எப்படியோ இந்த கையில் நிலத்தையும் குறைக்கிறோம். இது பேர் வந்து மாசிக்கி முத்ரா. அடுத்த முத்திரை வந்து சக்தி முத்திரை. இதை நம்ம முன்னாடிலாம் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த தொடரில் இப்போ சேர்ந்து பார்த்துருவோம். கட்டை விரல் இப்படி வச்சு இந்த ரெண்டு விரலையும் அதை கூட முடிக்கணும். வச்சிட்டோமா? அதுக்கப்புறம் இந்த விரலையும் இதையும் சேர்த்துக்கிறோம். ஓகே, இதையும் இது கீழ் நோக்கி இப்படி வச்சு சேக்கரல் சக்கரா கிட்ட வைக்கிறோம். சக்தி முத்திரை.
அடுத்த முத்திரை, இது ரெண்டு முத்திரை இருக்குது. ஒன்று பேர் மகா சேக்கரல் முத்திரை. இதுவும் சேக்கரல் சக்கராங்கிறது மூலாதாரத்துக்கு அதுக்கு அடுத்த மேலே இருக்கிற சக்கரா. மகா சேக்கரல் சக்கரான்னு ஒன்று இருக்குது, மகா திரிகா முத்ரான்னு ஒன்று இருக்குது. மகா சேக்கரல் முத்ராவை பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. இதில் என்ன பண்ணுறோம், கட்டை விரல் மோதிர விரல் ரெண்டுத்தையும் இப்படி சேர்த்துக்கிறோம். இதை வந்து இணைச்சிக்கிறோம். சுண்டு விரலை இப்படி சேர்க்குறோம். மற்ற ரெண்டு விரலும் ஃப்ரீயாக இருக்குது. இதையும் அப்படியே கொஞ்சம் கீழ்ப்பக்கமாக காமிச்சிட்டு சேக்கரல் சக்கராட்ட போடணும், அதாவது நாபிக்கு கீழே. மகா திரிகா முத்ரா, இதில் வந்து இதில் நம்ம மோதிர விரல் எடுத்த மாதிரி இதில் ஆட்காட்டி விரலும் இதையும் வச்சுக்கிறோம். கட்டை விரலும் ஆட்காட்டி விரலையும் வச்சு இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கிறோம். சுண்டு விரல் வந்து இப்படி சேர்ந்துருக்கும். இது பேர் வந்து மகா திரிகா முத்திரை. மகா திரிகாவும் இப்படி தான். எல்லா முத்திரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் பண்ணிங்கன்னா அது கீழ்ப்பக்கம் காமிக்கிறோம். ஏன்னா அப்போ தான் அந்த என்ன மூலகம் அந்த கீழே போயிட்டு அந்த இனவிருத்தி உறுப்புகளையும் அங்கே இருக்கிற அந் அதுவும் இல்லாமல் சிறுநீரகம் அந்த உறுப்புகளும் போகுது. பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணுது, வலியை குறைக்குது, கிராம்ஸு போகுது, இது எல்லாத்துக்கும் இது உதவுது. அடுத்த முத்திரை நம்ம பார்க்க வேண்டியது ஜலோதர் நாஷக். இப்போ தான் நான் சொன்னேன். ஓகே, உங்களுக்கு சக்தி முத்திரை பார்த்துட்டோம் இல்லையா? ஜலோதர் நாஷக் அதாவது நீர் மூலகத்தை குறைக்கணும். Very simple. இதை இப்படி குறைச்சி வச்சு இதை வந்து நம்ம முட்டி மேலே வச்சுக்கலாம். அதே மாதிரி வாதநாசக், ஆட்காட்டி விரல் நடு விரலையும் மடித்து அதுக்கு மேலே இந்த கட்டை விரலை வைக்கிறோம். கையில் வந்து முட்டி மேலே வச்சு ஆகாயத்தை பார்க்குற மாதிரி வைக்கணும். சூரிய முத்ரா இதுதான். பிருத்திவி மே இப்படி தொட்டோம்னா பிருத்திவி முத்ரா, அதை குறைச்சோம்னா சூரிய முத்ரா சக்தி அதிகப்படுத்துது. இவ்வளவுதான் இந்த சீரியலில் இன்றைக்கி பார்க்குறது இவ்வளவு தான். சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் மாதம் மாதம் படுற கஷ்டத்துலேருந்து விடுதலை கிடைக்கும். இதை எப்படி பண்ணலாம், எவ்வளோ நாழி பண்ணணும், எந்த காம்பினேஷனில் பண்ணணும், இது ஒவ்வொருத்தரோட உடம்பையும் பொறுத்தது. முதல்ல நீங்கள் ரெண்டு மூணு முத்திரையை காம்பினேஷனை ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்குதா, விடுதலை கிடைக்குதா, வலி குறையுதா, கிராம்ஸ்ன்னு விடுதா? ஆனால் மாசிக்கு முத்திரை பண்ணுங்கள் கிராம்ஸுக்கு போகிறதுக்கு. மற்ற எல்லா முத்திரையும் உதவும். இந்த ஒவ்வொரு முத்திரைக்கும் பல விதமான பலன்கள் இருக்குது. நம்ம இங்கே பார்க்குறது பீரியட் சமயத்தில் வலியிலேருந்து நிவாரணம் கிடைக்கிறதுக்கு தான். வெவ்வேறு முத்திரையை காம்பினேஷனை பண்ணி பாருங்கள். எதில் உங்களுக்கு ரிலீஃப் இருக்கோ அதை கட்டாயம் செய்யுங்க. வணக்கம்.